Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். சிப்ஸ் அப்படின்னாலே நிறைய பேருக்கு பிடிச்சது உருளைக்கிழங்கு சிப்ஸ் தான். இந்த உருளைக்கிழங்கு சிப்ஸ் இன்றைக்கி எப்படி பெர்ஃபெக்டாக போடணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சூப்பரான வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி இந்த சிப்ஸ் பண்ணுறதுக்கு உருளைக்கிழங்கு எப்படி பார்த்து வாங்கணும், அதை எப்படி சைஸாக சீவி அதுக்கடுத்து என்ன ப்ராசஸ் பண்ணி பக்குவமாக பொரிச்செடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான எல்லா விதமான டிப்ஸும் இந்த வீடியோவில் காத்திருக்குது. சின்ன வீடியோவாக இருந்தாலும் சிறப்பாக இருக்கும். முழுமையாக பார்த்துட்டு இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. இன்றைக்கி இந்த சிப்ஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பெரிய சைஸ் உருளைக்கிழங்காக இருக்கும். அதாவது இந்த சிப்ஸுக்குனே தனியாக வரும். நார்மலாக நம்ம வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்துறதுலையும் பெரிய சைஸ் வரும். ஆனால் அதில் சிப்ஸு போட்டோம் அப்படின்னா ரொம்ப கருத்துரும். ஆனால் இந்த சிப்ஸு போடுறதுக்குனே தனியாக ஒரு உருளைக்கிழங்கு இருக்குது. அது நம்ம சீவி வச்சாலும் கருக்கவே கருக்காது. இந்த உருளைக்கிழங்கு சிப்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம அந்த உருளைக்கிழங்கை பஜ்ஜிக்கட்டையில் தான் சீவணும். பஜ்ஜிக்கட்டை இது ரெகுலராக எப்பயும் போல் சீவுறதுனால பிளேடெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஷார்ப்பாக இருக்கும். நல்லா பார்த்து பக்குவமாக வச்சு சீவணும். அந்த ஸ்லைஸுகள் பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக தான் இருக்கணும். அதாவது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு பேப்பர் கணத்துக்கு தான் இருக்கும். அந்தளவுக்கு நைஸாக நம்ம இதை சீவி எடுத்தால் தான் நமக்கு சிப்ஸும் பார்த்திங்கன்னா நல்ல மொறுமொறுப்பு கிடைக்கும். நீங்கள் வீட்டில் இந்த மாதிரி பண்ணணும்னு நினச்சாலும் இதே மாதிரி ஒரு உருளைக்கிழங்கை நீங்கள் மார்க்கெட்டில் கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது சிப்ஸ் உருளைக்கிழங்குன்னு சொல்லி கேளுங்க, பெரிய சைஸில் இருக்கும். அதை வாங்கி இதே மாதிரி உங்கள் வீட்டில் பஜ்ஜி கட்டை இருந்ததுன்னா சைஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக எடுத்துருங்க. இப்போ நம்ம சீவி வச்ச இந்த உருளைக்கிழங்கு ஸ்லைஸ் எல்லாத்தையுமே ஊற வைக்கணும்லாம் அவசியம் கிடையாது. எடுத்துகிட்டு ஒரு தடவை தண்ணியில் மட்டும் அலசிட்டு அப்படியே வெளியே எடுத்து வச்சிடலாம். தண்ணியெல்லாம் நல்லா வடித்ததுக்கப்புறமா நம்ம இதை பொரிச்சுக்கலாம். இப்போ இந்த சிப்ஸ் பொரிக்கிறதுக்கு பெரிய சைஸ் இரும்பு கடாயில் ஃப்ரெஷ்ஷான எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் அந்த இரும்பு சட்டியில் ஊற்றின உடனே பார்க்குறதுக்கு கருப்பாக தான் தெரியும், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இந்த சிப்ஸ் பண்ணுறதுக்கு பெரிய சைஸில் கடாய் இருக்கணும். அப்போ தான் நமக்கு சிப்ஸை உள்ளே போட்ட உடனே பொங்கி வரும். நீங்கள் வீட்டில் பண்ணணும்னு நினச்சாலும் இதே மாதிரி பண்ணுங்கள். பெரிய சைஸ் கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பண்ணணும். இப்போ எண்ணெயோட சூடு நல்லா ஃபுல்லாக ஏற்றிட்டு நம்ம ஏற்கனவே வெளியில் தண்ணியை வடித்து வச்சுருக்கிற அந்த உருளைக்கிழங்கு ஸ்லைஸுகளை கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி உள்ளே போட்டுக்கலாம். நீங்கள் போடும்போதே ரொம்ப பொங்கிச்சு அப்படின்னா போடுறதை அப்படியே நிறுத்திக்கோங்க. நீங்கள் இதை வீட்டில் போடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கூட போட்டு எடுத்துக்கலாம், ஒன்றும் தவறு இல்லை. ஏன்னா எண்ணெய் இது ரொம்பவே குடிக்காது. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொறுமையாக கூட பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ உள்ளே போட்டுட்டு அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இந்த சிப்ஸ் ரெடியாக இருக்குது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் தான் ஆகும். ஏன்னா ரொம்ப நைஸாக இருக்கிறதுனால எண்ணெயோட சூடும் நல்லா இருக்கிறதுனால கூடிய சீக்கிரமே இது ரெடி ஆயிரும். இப்போ இந்த சிப்ஸ் பொரிக்கும் போது ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா உப்பை வந்து எண்ணெயிலே சேர்த்துட்டு ஒரே இதாக பொரிச்சு எடுத்துருவாங்க. ஆனால் அந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா அந்த எண்ணெயை திரும்ப நம்ம ரீயூஸ் பண்ண முடியாது. அதுக்காக நம்ம பொரிச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா உப்பு மசாலா எல்லாம் தனியாக சேர்த்துக்கலாம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு நாலு நிமிஷம் ஆச்சு. அந்த எண்ணெயோட சலசலப்பு பார்த்தீங்கன்னா சுத்தமாக அடங்கிரும். சிப்ஸ் எல்லாம் பொரிஞ்ச உடனே எல்லாமே அடங்கிரும். அதுக்கப்புறமா எல்லா சிப்ஸுமே அரித்து வெளியில் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு திரும்ப போடும்போது மறுபடியும் நல்லா சூடு ஏற்றிட்டு தான் அடுத்த ரவுண்டு போடணும். இப்போ இந்த சிப்ஸு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நம்ம வெளியில் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கங்கே பபுள் பபுளாக இருக்கும். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா எண்ணெயோட சூடு கம்மியாக வச்சு போட்டுட்டோம் அப்படின்னா அந்த ஈரம் எல்லாமே எண்ணெயை இழுத்து வச்சுக்கிறோம், அங்கங்கே முட்டை முட்டையாக இருக்கும். அதனால் நீங்கள் சூடை மட்டும் நல்லா வச்சுட்டு நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கும் இந்த சிப்ஸ் வந்து ஈஸியாக ரெடி ஆயிரும். இப்போ எல்லா சிப்ஸையும் பொரித்து எடுத்துகிட்டு வெளியில் பெரிய ட்ரேயில் போட்டு வச்சாச்சு. போட்டுட்டு அதில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு ரொம்ப ப்ரௌனாக இருக்கும், ஒன்று ரெண்டு கருப்படிச்சு போயிருக்கும். அது எல்லாத்தையுமே தனித்தனியாக பொறுக்கி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்க்க போகிறோம்.
இப்போ இந்த சிப்ஸுக்கு தேவையான அளவு தூள் உப்பு எடுத்து நல்லா தூவி விட்டுக்கலாம். நீங்கள் வீட்டில் போடும்போது உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு போட்டுக்கோங்க. அதோட சேர்த்து மிளகாய் பொடி கொஞ்சம் தேவையான அளவு தூவி விட்டுக்கலாம். சின்ன குழந்தைகள்லாம் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் மிளகாய் பொடியை தவிர்த்துட்டு அப்படியே மிளகு பொடி வேணும்னா போட்டுக்கலாம். இப்போ இதோட சேர்த்து கொஞ்சம் பெருங்காயத்தூளை சேர்த்து அப்படியே கலந்து விட்டலாம். கலந்து விட்டு கலந்து விட்டுட்டு தேவைன்னா மறுபடியும் கொஞ்சமாக பொடி சேர்த்து கலந்து விட்டுருங்க, அவ்வளோதான். இப்போ தேவைக்கு தகுந்த மாதிரி மசாலா எல்லாமே சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு அப்புறமா எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். இன்றைக்கி நம்ம இந்த சிப்ஸ் நிறைய போட்டிருக்கிறோம் பெரிய அளவில். நீங்கள் வீட்டில் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கம்மியான அளவில் வாங்கி வீட்டில் போடுங்க. நீங்களும் இதே மாதிரி ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு வாங்கி ஜம்முன்னு ஒரு சிப்ஸ் போட்டு சாப்பிட்டுட்டு உங்களுக்கு டேஸ்ட் எந்த மாதிரி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.